எப்படி இருக்கணும்? எத்தகைய கல்வி மன வலிமையை தருகிறதோ, எத்தகைய கல்வி விரிந்த அறிவை தருகிறதோ, எத்தகைய கல்வி சுய ஒழுக்கத்தை தருகிறதோ, அத்தகைய கல்விதான் நம் நாட்டுக்கு தேவை நாடு. அப்படிப்பட்ட கல்வியை கொடுத்து கொண்டிருப்பதுதான் நம் விக்னேஷ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அப்படின்ட்டு சொன்னா நல்ல உற்சாகமான ஒரு கைத்தட்டல் கொடுத்தலாம். ஏன்னா எனக்கு நீங்க வரும்போது நீங்க எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல, இந்த கேம்பஸ்குள்ள வரும்பொழுது ஒரு சின்ன வண்ணத்து பூச்சி இப்படி உள்ள பறந்து பட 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 படன்னு வந்துச்சு. உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா அதோட முகம் வந்து அவ்வளவு தூரம் சிரிச்ச முகமா அவ்வளவு தூரம் சிரிச்சுக்கிட்டே வந்துச்சு. வெளியே போகும்போது பாத்தீங்கன்னா அந்த வண்ணத்து பூச்சி ரொம்ப சேடா சோகமான மூஞ்சோடு இருந்துச்சு. அந்த வண்ணத்து பூச்சியை கூப்பிட்டு கேட்டேன், உள்ள வரும்போது அவ்வளவு தூரம் பிரகாசமா இருந்தியே, வெளியே போகும்போது ஏன் இவ்வளவு சோகமா மூஞ்ச வச்சிருக்கிறேன்னு கேட்கும்போது அந்த வண்ணத்து பூச்சி சொல்லிச்சு, இல்ல நான் தான் இந்த உலகத்திலே ரொம்ப அழகு பெரிய அழகுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், விக்னேஷ் பள்ளிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது என்னை விட பல அழகான வண்ணத்து பூச்சிகள் இங்கே பறந்து கொண்டிருக்கின்றன அப்படின்ட்டு சொன்னா எவ்வளவு அழகான குட்டி குட்டி கண்மணிகள். உண்மையிலேயே எனக்கே அங்கிருந்து பார்க்கும் பொழுது ரொம்ப பொறாமையா இருக்கு. மீண்டும் குழந்தையாக மாறி இந்த ஸ்கூல்ல படிக்கலாமோ அப்படின்ட்டு தோணுதுங்க மேம் உண்மையிலேயே. ஏன்னா அந்த ஒவ்வொரு குழந்தைகளையும் நீங்க பார்க்கும்போது பாருங்களேன், ஒண்ணு லிப்ஸ்டிக் அழிஞ்சிருமோ அழிஞ்சிராதோ அப்படின்னு டவுட்ல வாயை திறந்த மாதிரியே இருக்குது. வேண்டாம்டா லிப்ஸ்டிக் அழிஞ்சிரும்டா. ஆனா எல்லா ஸ்கூல் இந்த இந்த கல்ச்சுரல்ஸ்ல ஃபுல்லாவே நீங்க பாருங்களேன், குழந்தைங்க ஆடுறதை விட மிகப்பெரிய ஒரு கியூட் இருக்கு. என்ன தெரியுமா, முன்னாடி உட்காந்துட்டு டீச்சர்ஸ் ஆடுவாங்க பாரு, இப்படி ஆடிடு அப்படி ஆடிடு அப்படி பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் ஒரு மேம் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஒரு என்ன என்ன விஷயங்கள் சொன்னாலும் சாதாரண வைர சாதாரண உப்பு கற்களை கூட வைர கற்களாக பட்டை திட்டக்கூடிய வல்லமை ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்ட்டு சொன்னா ஒரு மாணவன் கவிதை எழுதினான், என் தாயின் கருவறையும் நான் பயிலும் வகுப்பறையும் ஒன்றுதான். ஏன்னா என்னை பத்து மாதம் சுமந்து ஒரு குழந்தையாக ஈன்றது என் தாய் என்று சொன்னார். என்னை பத்து வருடம் சுமந்து ஒரு மனிதனாக அந்த சமுதாயத்தில் ஈன்றது என்னுடைய ஆசிரியர் அப்படின்னு சொன்னா ஆசிரியர்களுக்கு எத்தனை முறை கைத்தள்ளி கொடுத்தாலும் தகுங்க. இன்னைக்கு அன்னபாரதியாகிய நான் இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய ஆசிரியர் தான். எந்த பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, நடன போட்டி எதுவா இருந்தாலும் முத முதல்ல என் பேரை கொடுத்துட்டு அன்னபாரதி உன் பேரை கொடுத்துட்டோமா, திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி கொடுத்துட்டேன் அப்படிம்பார். ஆத்தாடி படிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே பூரா மனப்பாடம் பண்ணி அது அதுல பிடிச்ச மைக்கு தான். ஆனா இன்னைக்கு முதல் முதலாக இப்படிப்பட்ட மேடையில ஏறி நின்ன அந்த குழந்தைகளை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு உண்மையிலே சொல்லுவாங்க, கவிஞர் வாலி அழகா சொல்வாரு, ஊக்குவிக்கும் ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவன் கூட தேக்குவிப்பானா. அப்படி கூட ஊக்குவிக்கும் ஆசிரியர்கள் இந்த பள்ளியில உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்ட்டு சொன்னா உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. அத்தனை ஆசிரியர்கள்.
விக்னேஷ் கல்வி குழுமங்களின் தலைவர் மரியாதைக்குரிய திரு ஆர் குப்புசாமி ஐயா அவர்களுக்கும், விக்னேஷ் பன்னாட்டு பள்ளியின் இயக்குனர் டாக்டர் திரு கு சந்தோஷ்குமார், திருமதி சரண்யா மேம் அவர்களுக்கும், விக்னேஷ் மெட்ரிக் பள்ளியின் இயக்குனர் திரு கு சதீஷ்குமார், திருமதி டாக்டர் கபிலா அவர்களுக்கும், நல்லா ஒவ்வொருத்தர் பேரை சொல்லும் போதும் நல்லா ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுக்கலாம். நல்லா ஜாலியா இருங்க. ஏன்னா நம்மளும் நீங்க பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் நீங்களும் ஒரு குழந்தையாக மாறிதான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. கரெக்டா? ஒவ்வொருத்தரும் அப்படி கேமரால ஃபோக்கஸ் பண்ணும்போதெல்லாம் பார்க்க, ஏ நம்ம தம்பி வந்துட்டான்டா, நம்ம புள்ள வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் குழந்தையாக மாறிதான் நான் இந்த இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா டான்ஸை தாண்டி ஒண்ணு ரசிச்சாங்க எல்லாரும். இந்த கடி ஜோக்கு எத்தனை பேர் ரசிச்சீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். பாத்தீங்களா? பூரா பயப்புல எல்லா பக்கிகளும் கடி ஜோக்கில் தான் உளுந்து வாங்கி கிடக்குது. அதுவும் இந்த இட்லி ஜோக்கு பாத்தீங்களா? இருக்கையில பெரிய சாஸ் என்னன்னா பிசாசான். அடுத்ததான் அந்த டிவியில நான் போய் போட்டுருந்தேன், அந்த ஜோக் ஆட்டையை போட்டுட்டு போயிருது. நானும் உங்களுக்கு ஒரு கடி ஜோக் வேணா கேட்கட்டுமா? கடி ஜோக் நிறைய எத்தனை பேர் ரசிக்கிறீங்க? இவ்வளவு பேர் இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கிறாங்களா? அதெல்லாம் நானும் ஒரு கடி ஜோக் கேட்டுடலான் இருக்கிறேன். பெயிண்ட் கடையில போய் பெயிண்ட் வாங்கிட்டு வந்தேன். சரி, கட்டுலாம் ரொம்ப ஒரு மாதிரி துருப்பிடிச்சு போய் கிடக்குதா அடிப்போன்னு சொல்லிட்டு பெயிண்ட் கடையில போய் பெயிண்ட் வாங்கிட்டு வந்தேன். வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பூரா ஊன்னு ஏங்கி ஏங்கி அழுதுச்சு. ஏன்? ஏன்னா அடிக்கிறோம்ல அந்த பெயிண்ட்டை, அடிச்சதுக்கு அடி. அதையோ என்னப்பா கேமராமேன் இப்படி சிரிக்கிறத நான் இங்கே தான் நான் பார்க்குறேன். பாத்தீங்களா? ஐஸ் விற்கிறவரு குளிர குளிர பேசுவார், பெர்ஃப்யூம் கடைக்காரு மணக்க மணக்க பேசுவார், பூக்கடைக்காரு வார்த்தையை அளந்து பேசுவார், நம்ம போட்டோகிராஃபர் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அவங்கள்ட்ட பேசுவார். அதை பத்தி உங்களுக்கு ஒன்றும் உரி இல்லை. கசாப்பு கடைக்காரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்ட்டு பேசுவாங்க. ஆண்கள் என்னைக்குமே அலப்பறையா தான் பேசுவாங்க, பெண்கள் நம்ம தான் அட்டகாசமா உண்மையை பேசுவோம். பா, இவங்கிட்ட கைத்துட்டு வாங்குறதுக்குள்ள நான் போடுற பாடு பாத்தீங்களா, கரெக்டா தெளிவா வராங்க. இப்பதான்டா இந்த பிள்ளை நம்ம நம்ம லைனுக்கு வந்திருக்குது அப்படின்ட்டு சொன்னா, நான் மீண்டும் அந்த விக்னேஷ் பன்னாட்டு பள்ளியின் நிர்வாகி மரியாதைக்குரிய திருமதி டி எஸ் சவிதா மேம், அவ்வளோ அவ்வளோ கியூட்டு. நான் இந்த மேடையில் இருக்கிறேன்னா அது சவிதா மேம் தான். அவ்வளோ அந்த விருந்தோம்பல்னா எவ்வளோ தூரம் இருக்கணும், அந்த பேசுகிற பேச்சு கூட அவ்வளோ க்யூட்டாக கண்டிப்பாக நீங்கள் வந்துடும் மேம். ஏன்னா காஞ்சிபுரத்தில் மார்னிங் எனக்கு ஒரு ரோட்டரி கிளப்பில் ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. பரவாயில்ல மேம், நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுடைய குழந்தைகளை எங்களுடைய பேரண்ட்ஸை நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹம்புலாக பேசுனீங்க. Thank you so much ma'am. வாழ்க்கை எப்போ க்யூட்டாக இருக்கும், ஏன்னா நிறைய யூத்தா இருக்காங்க. அநியாயத்துக்கு திருவண்ணாமலையில பக்கிய பூரா யூத்தா இருக்கிறதுனால வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும். நம்மளை மதிக்கிறவங்கள ஹார்ட்லையும் நம்மளை மிதிக்கிறவங்கள மியூட்லையும் போடுங்க, வாழ்க்கை கியூட்டா இருக்கும். ரைட்டா? விக்னேஷ் மெட்ரிக் பள்ளியின் முதல்வர் மரியாதைக்குரிய திரு சத்தியவாகீஸ்வரன் சார் அவர்களுக்கும், உண்மையிலேயே பாவலர் வேலாயுதம் சார் அவர்களுக்கும் சிறப்பானது ஒரு நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, கிட்டத்தட்ட நூறு சதவீதம் தேர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து பேசுறதுல எனக்கு உண்மையில ரெட்டிப்பான மகிழ்ச்சி. உங்களை சந்திக்கிறதுல இவ்வளவு தூரம் நம்ம டிராவல் பண்ணி வந்தாலும் அருமையான ஆசிரியர்கள், அருமையான மாணவ செல்வங்கள், அருமையான பெற்றோர்கள். ஆனா உண்மையிலே இத்தனை பேரண்ட்ஸ் இருக்கிறீங்கல்ல, இந்த ஆண் அப்பாக்களுக்கு எல்லாருமே ஆண் பசங்களை விட பொம்பளை பிள்ளைங்களை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லக்கூடிய அப்பாக்கள் ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். பாத்தீங்களா? ஏன் தெரியுமா சார் இந்த பொம்பளை பிள்ளைங்க பூரா கைத்தட்டல் கொடுத்தாங்க? எல்லா ஆண்களுக்கும் தன்னுடைய மனைவி ராணியா இல்லாம இருக்கலாம், எல்லா ஆண்களுக்கும் தன்னுடைய மனைவி ராணியா இல்லாம இருக்கலாம், ஆனா எல்லா அப்பாக்களுக்கும் தன்னுடைய மகள் தாங்க இளவரசி. பாத்தியா? பூரா டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்ங்க. என்ன சொன்னாலும், அதுவும் இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு பூரா, ஆஹ் உண்மையிலே பொம்பளை பிள்ளைங்களுக்கு பூரா, அம்மாக்களுக்கு பூரா பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லக்கூடிய அம்மாக்கள் ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். இந்த அம்மா நல்லா நோட் பண்ணுங்க மேம், அம்மா வந்து இந்த பசங்களை திட்டவே மாட்டாங்க. கரெக்டா? ஏன் அம்மா பசங்களை திட்ட மாட்டாங்க தெரியுமா? எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டின்னு ஒருத்தர் வந்து திட்ட போறா, சந்தோஷமா இருக்கட்டும். ஏன்னா அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஐயா உட்கார்ந்துருக்கிறாங்க சூப்பரா. அந்த பழைய பாட்டு போட்ட உடனே எங்க சார் வந்து குப்புசாமி சார் வந்து சூப்பரா இருந்தா நம்மால் எம்ஜிஆர் வந்துட்டாப்லன்னு ரசிச்சாப்ல. நானும் சேர்ந்து உங்களோட ரசிச்சேன் சார். அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம்? இப்ப சொன்ன உடனே டக்கு டக்கு டக்குன்னு கேப்சர் பண்ணுவீங்க பாருங்க. கதவை திறங்க, காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை மூடுங்க, ஏசி வெளியே போகுது இல்ல அப்படின்னா அது இந்த காலம். முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். டையடிக்கவாவது முடி இருக்குமா அப்படின்ட்டு யோசிச்சா அதுதான் இந்த காலம். பா, பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம் அதிகமா இருக்கு போலயே. ஆனா உண்மையிலே பெண்களே, தயவு செய்து என் வீட்டுக்காருக்கு வழுக்கத்தால விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் அப்படின்ட்டு போயிடாதீங்க, அலக்கமாயிட்டு சார். ஏன்னா ஏன் வழுக்கத்தால விழுந்துட்டேன்னு எந்த பெண்களும் எந்த ஆண்களும் வருத்தப்படாதீங்க. நீங்க எல்லாம் கடவுளின் தூதுவர்கள். நம்ப மாட்டேங்கிறீங்கல்ல? ஏன்னா மொட்டைக்கும் சொட்டைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. கடவுளுக்கு நாமளா பார்த்து போட்டா அது மொட்டை, கடவுளா பார்த்து எடுத்துக்கிட்டா அதான் சொட்டை. இப்பதான் சார் நம்புறாங்க இந்த பிள்ளை, இப்பதான் கரெக்டான பாயிண்ட் வந்திருக்கு. ஒரு காலத்துல தப்பு செஞ்சா பெரியவங்க நம்மளை அடிப்பாங்களா சார்? எங்க அப்பாலாம் இந்தா இவ்வளவு பெரிய விளக்கு மாத்து குச்சி வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தா பெரம்பு எடுத்துட்டு காதை தொடுங்க சொல்லிட்டு ஏதாவது தப்பு பண்ணா உரிச்சு எடுத்துருங்கன்னு சொல்லுவோம். ஒரு காலத்துல தப்பு செஞ்சா பெரியவங்க தண்டிப்பாங்க. தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. இது எப்போ? அந்த காலம், once upon a time long long ago. தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. இன்னைக்கு ஒரு பாட்டு போட்டிருக்காங்க மேம். என்ன பாட்டு போட்டிருக்காங்க தெரியுமா? தப்பெல்லாம் தப்பு இல்லை, சரியெல்லாம் சரியே இல்லை, தப்பை நீ சரியா செய்தால் தப்பு இல்லை, தப்பு இல்லை. பாத்தீங்களா? வழங்குவானா பசங்க? அந்த காலத்துல நம்ம எல்லாம் எப்படி பா பாடினா, ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு, சூப்பரா படிச்சோம். இன்னைக்கு அந்த பாட்டை அப்படி உல்டாவா ரீமேக்ஸ், ஆத்திச்சூடி ஆத்திச்சூ சூ சூ சூ. ஔவையார் இருந்தாருன்னா தெரிச்சு ஓடி இருப்பாங்க. ஆத்தாடி கால மாற்றம். ஒரு காலத்துல நம்ம கோனார் நோட்ஸ் வச்சு பாஸ் பண்ணோம். இவெல்லாம் கொரோனா வச்சே பாஸ் ஆன செட்டு. அதுவும் என் என் பாப்பா பத்தி மேம் நீங்க எல்லாம் கேட்டீங்களா? சவிதா மேம் என் பாப்பா ஏன் கூட்டிட்டு வரலான்னு வேலாயுதம் சார்லாம் கூட கேட்டாங்க. என் பாப்பா மூணாம் கிளாஸ் படிக்க ஜீ தமிழ் சூப்பர் மாம்ல நானும் அவளும் சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்ணோம். எத்தனை பேர் பாத்தீங்க? பா இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்களா? Thank you so much sir. எனக்கு இன்னைக்கு பேமெண்ட்டே வேண்டாம், அதுக்காக கொடுக்காம விட்டுறாதீங்க. உண்மையில இந்த கொரோனா வந்த நேரத்துல என்கிட்ட வந்து கேக்குது, மம்மி வருஷம் வருஷம் கொரோனா வருமா? ஒரு கொரோனாவே எங்க கொலவலையை கடிச்சு துப்பிட்டு இருக்கு. அதுவும் இந்த கொரோனா காலகட்டத்துலனா நீங்க பாத்தீங்களா சார், பிரேயரே மாதிரிடுச்சு. திருவண்ணாமலையாட்டெல்லாம் ஒரு அம்மா எப்படி வேண்டுதுச்சு தெரியுமா? அந்த காலகட்டத்துல ஓம் கொரோனாவை ஒழிப்பாய் போற்றி, ஆத்துக்காரரை ஆபீஸ்க்கு அனுப்புவாய் போற்றி, ஸ்கூல் வேனை கண்ணில் காட்டுவாய் போற்றி, டெய்லி சமைச்சு போட விடி முடிவிலை போற்றி போற்றி போற்றி. இப்ப தெரியுதா ஒரு நாள் நம்ம பசங்களை வச்சு சமாளிக்கிறது எவ்வளவு கஷ்டம் இருக்கு. தினம் தினம் சமாளிக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கு எத்தனை முறை கைத்தட்டல் கொடுத்தாலும் தகுங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த வாத்தியார் உண்மையில எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் தகும். என்ன என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆப்போசிட்ல வந்து நிக்கிறாங்க. நான் கணக்கு கணக்கு வாத்தியார் வந்து பாடம் எடுக்கிறாரு. டேய் ஓன்ட்ட ரெண்டு இட்லி இருக்குது, என்கிட்ட ரெண்டு இட்லி இருக்குது. ஓன்ட்ட இருக்க ரெண்டு இட்லியை என்கிட்ட கொடுத்துட்டா ஓன்ட்ட என்னடா இருக்கும்? என்கிட்ட சட்னியும் சாம்பாரும் இருக்கும் சார். டேய் தமிழ் வாத்தியார் வாரு, அந்த குழந்தைகளை நான் திருத்துகிறேன். சூரியன் மேற்கில் மறைகிறது, இது நிகழ்காலமா எதிர்காலமா? அது சாயங்காலம் சார். கண்ணகி மதுரையை எரித்தால் இது எந்த காலம்? அது ஃபயர் சர்வீஸ் இல்லாத காலம். கும்பகர்ணன் வருடக்கணக்கில் தூங்கினான், இது எந்த காலம்? அது கொசுக்கடி இல்லாத காலம் சார். அந்த நேரத்தை நம்மளும் வாழ்ந்திருக்கலாம். என்ன ஐயோ, ஒரு பையன் லீவ் போட்டாங்க. வாத்தியார் கேட்கிறாரு, ஏன்டா ஸ்கூலுக்கு வரல? எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை மிஸ். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்பா தான் லீவ் போடணும், நீ ஏன் வரல? எங்க அப்பா தான் எங்க அம்மா கூட தனியா இருக்க பயமா இருக்குன்னு சொல்லிட்டு என்னையும் சேர்த்து லீவ் போட சொல்லிட்டாங்க மிஸ். அதான் சொன்னான் வள்ளுவன், குழலினிது யாழினிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அந்த குழலோட இசை யாழோட இசையை ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த குழந்தை பேசுறத ஒரு நிமிஷம் கேட்டுங்க. இத்தனை அப்பாக்கள் இருக்கிறதுனால நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், தயவு செய்து அப்பாக்களை தயவு செய்து உங்களுடைய காதுகளை கடனாக கொடுங்க. நம்ம குழந்தைக்கு விலகூன காஸ்ட்லியான கார் வாங்கி கொடுத்தாதான் பிடிக்கும், விலகூன பெரிய பொம்மை வாங்கி கொடுத்தாதான் பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க. கிடையாது. குழந்தைகளுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட, விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட தன்னோடு விளையாடும் அப்பாக்களைத்தான் குழந்தைகளுக்கு மிக பிடிக்கும் அப்படின்ட்டு சொன்னா அந்த அப்பாக்கள், அதுவும் அந்த பொம்பளை பிள்ளை பேசும்போது இந்த ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் என்ன வித்தியாசம் யோசிச்சு பாருங்க. சாதாரண விக்ஸ் விளம்பரத்துல பொம்பளை பிள்ளைய காமிப்பான் தெரியுமா? அப்பாவுக்கு தலைவலின்னு வந்த உடனே பெண் பிள்ளையின் பிஞ்சு விரல் பட்டாலே போதும் தலைவலி பஞ்சு பஞ்சா பறந்து போயிருங்க. அதுவே ஆம்பளை பிள்ளையிட்ட தலைவலின்னு சொல்லுங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தலைவலி, தலைவலிக்கே தலைவலியா ஒத்த போடு. அதுக்கப்புறம் அப்பா விக்ஸ் கேட்பாருங்கிறீங்க. அதனாலதான் தெளிவா டிவிக்காரன் யோசிச்சான், பொம்பளை பிள்ளைய விக்ஸ் விளம்பரத்துல போட்டவன் பையனை எந்த விளம்பரத்துல போட்டான் தெரியுமா? சர்ஃபக்சல் விளம்பரத்துல போட்டான். கரையில உருண்டு புரண்டு எந்திரிச்சு, கரை ரொம்ப நல்லதுடா மச்சான், எல்லாம் ரொம்ப அன்புக்கு பயப்படுறாங்கடா, உனக்கு ஓகேடா, துவைக்கிறீங்க அம்மா கேட்டு பாருடா. என்ன இது அந்த ட்ரெஸ்ஸை அவன் ஸ்கூல் போயிட்டு உள்ள வந்தா பொம்பளை புள்ள அப்படியே ஆட்டோமேட்டிக்கா உள்ள வருங்க. பையன் உள்ள வருவான்னு நினைக்கிறீங்களா? நெவர், அவன் வரமாட்டான், அவன் பேக்கு மட்டும் தான் உள்ள வரும். இந்த தங்க மீன்கள் படம் எத்தனை பேர் பாத்தீங்க? அதுல ஒரு அழகான ஒரு விஷயம், புரட்சிகரமான பாசம் மிகுந்த ஒரு வசனம். மகளை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தை சேர்ந்ததல்லன்னு ஒரு புரட்சிகரமான ஒரு வசனம். இதே போல மகனுக்கும் சொல்லலாம், மகனை பெற்ற அம்மாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் மகனை கடைக்கு அனுப்பினால் மீதி சில்லறை கிடைக்காது என்று. வெட்டு ஆசை வெட்டு. நாங்கெல்லாம் என்னங்க நீங்க எல்லாம் ஜிஎஸ்டி, நாங்கெல்லாம் பொறிகடலை வாங்கி வரும்போதே அதுக்கே ஜிஎஸ்டி போட்ட ஆளுங்க நாங்க அப்படின்னு இன்னைக்குள்ள வாண்டு பசங்கள்லாம் பேசுதுங்க. ஆனா உண்மையிலேயே வாத்தியார் பாடம் எடுத்துட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருக்கார்ல, உண்மையிலேயே இந்த பள்ளிக்கூடம் ஒரு அருமையான ஒரு பள்ளிக்கூடம். இந்த எக்ஸாம் நடக்கும்போது நடந்த கலவரங்கள்லாம் டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும், பேரண்ட்ஸ் உங்களுக்குலாம் தெரியுமா? ஒருத்தர் எழுதிக்கிட்டே இருக்கிறான், பிட் அடிக்கிறான் சார், வாத்தியார் கண்டுபிடிச்சார், நேரா வரான், என்னடா பண்ணிட்டு இருக்க? Sorry sir, sorry sir, sir என்னடா பண்ணிட்டு இருக்க? நீங்க யாரு சார்? டேய் நான் சூப்பர்வைசர்டா. தமிழ்ல சொல்லுங்க சார். மேற்பார்வையாளர். அப்ப மேல மட்டும் பாருங்க, ஏன் சார் கீழே பாக்குறீங்க? எப்படியாவது எழுதி பாஸ் பண்ணிட்டு போறதா சார். ஐயோயோ, திருவள் திருக்குறளை எழுதி நடத்திக்கிட்டே இருக்கிறார். ஒருத்தன் எஞ்சான், சார் திருவள்ளுவர் தீவிர விஜய் ரசிகர் அப்படின்னா. பட்டார் ஆகி போச்சு வாத்தியாருக்கு. இப்ப ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு. என்னடா சொல்ற? ஆமா சார். எப்படிடா சொல்ற? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. துப்பாக்கி படத்தை பற்றி அன்னைக்கே எடுத்திருக்கிறார் சார் திருவள்ளுவர் தீவிர விஜய் ரசிகர் அப்படின்னா. சொல்லி கூட உட்காரலங்க. ஒருத்தன் படார் நினைச்சான், ஆஹ தப்பா சொல்றாங்க சார், திருவள்ளுவர் அஜித் ரசிகர். என்னடா சொல்ற? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. தலையை பத்தி அன்னைக்கே எடுத்துட்டு இருக்காருல, அதான் எங்க தலை, பெரிய தலை. இவன் பரவாயில்ல, பின்னாடி இருந்த ஒரு பையன் படார் நினைச்சான், சார் திருவள்ளுவர் விஜய் ரசிகரும் இல்ல, அஜித் ரசிகரும் இல்ல, நயன்தாரா ரசிகர் நான் பாரு. நிஜமாவே ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. என்னடா சொல்ற? ஆமா சார், பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது.
யோசிச்சு பாத்தீங்களா? அதனாலதான் கவி பேரரசு வைரமுத்து சொன்னாரு, இன்றைய இளம் தலைமுறைக்கு பல் முளைப்பதற்கு முன்னே மீசை முளைத்து விடுகிறது அப்படின்னா புதிய புதிய சிந்தனை. அதான் அன்னைக்கு கவிஞர் புலமைப்பித்தன் பாட்டுல போட்டிருப்பான் பாத்தீங்களா? வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும். நிலாவுல பள்ளிக்கூடம் நடக்கும் நாங்க. சரி, நிலாவுல பள்ளிக்கூடம் நடந்தா எப்படி போய் பர படிக்க? காற்றில் ஏறி பயணம் செய்ய பாதை அங்கே பிறக்கும். பாதை கிடைச்சிருச்சு, யாரு போய் படிக்கிறா? எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும். சரிப்பா, இதனால நம்ம நாட்டுக்கு என்ன கிடைக்க போகுது? இல்லை ஜாதி மதமும் இல்லை என்றே பாடி சிரிக்கும். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிக்குமங்கு சிக்குமங்கு செச்சப்பப்பா, சிக்குமங்கு சிக்குமங்கு செச்சப்பப்பா. சிக்ஸ்த்து டு எயித்து கூட பேசிடலாம் சார். இந்த இந்த குட்டீஸ்க்கு பேசுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? பூரா ரெண்டு நாள் கிளாஸ் எடுத்துட்டு நான் வந்திருக்கேன் தெரியுமா? இந்த குட்டி குட்டி பசங்களோட பேசுறது வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு ஐந்து வயது பெண் குழந்தை கூட்டிட்டு ஒரு அப்பா பாலத்தை கடக்கிறார். பாலத்தை கடக்கும் பொழுது அந்த அப்பா சொல்றாரு, பாலத்தை கடக்கிறோம்டா, நீ என் கையை பிடிச்சிக்கோடா. உடனே அந்த அப்பா அப்பா சொல்லுது, அப்பா நீ என் கையை பிடிச்சிக்கோப்பா, நான் உன் கையை பிடிக்கிறதுக்கும் நீ என் கையை பிடிக்கிறதுக்கும் என்ன பாப்பா வித்தியாசம் இருக்குது? ஐந்து வயது பெண் குழந்தை சொல்லிச்சுங்க, அப்பா நீ என் கையை நான் உன் கையை பிடிச்சேன்னா எந்த சூழ்நிலையிலும் அந்த கையை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீ என் கையை பிடிச்சனா எந்த சூழ்நிலையும் என் கையை விட மாட்டேன், அதுதான் என் அப்பா அப்படின்னு ஐந்து வயது பெண் குழந்தை சொல்லிச்சு அப்படின்ட்டு சொன்னா, இன்னைக்குள்ள குழந்தைகள் நாம இதைத்தான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க. தெளிவா அது இருக்குதுங்க. நம்ம வந்து சரியான பாதையில குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கும். நீங்க நிறைய பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் இருக்கிறதுனால இதை நான் சொல்றேன். நீங்க நிறைய பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவீங்கல்ல, என் குழந்தை டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறான் என்கிட்ட, எப்ப பார்த்தாலும் போகோ பாக்குது, சுட்டி டிவி பாக்குது, ஜெட்டிக்ஸ் பாக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸ் இருந்தா ஒரு கை தூக்குங்க பார்க்கலாம். பின்னாடி ஒருத்தர் இருக்கிறான். சரி, இதுக்கு நான் பதில் சொல்லட்டுமா? ஏன் அந்த குழந்தைகள் பூரா இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த சுட்டி டிவி, ஜெட்டிக்ஸ், போகோ சேனல் பாக்குது தெரியுமா? ஏன் பாக்குது? ஏன்னா மனிதர்களாகிய நாம் அந்த குழந்தைகள் கிட்ட நேரம் ஒதுக்குறது இல்லை. இது டிவியை ஆன் பண்ணுது, டிவியை ஆன் பண்ணோம்னா அது நாய் பேசுது, நரி பேசுது, சிங்கம் பேசுது, ரைட்டு ஓகே இதுதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதோட டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்குது. ஏன்னா குழந்தை வேகமா ஓடி வந்து அப்பாட்ட கேட்குது, அப்பா அப்பா இந்த உலகத்தை நாய்ங்கிறாங்க, பேய்ங்கிறாங்க, தெண்டோங்கிறாங்க, முண்டோங்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. அப்பா சொல்றாரு, நான் தாண்டா நாய், உங்க அம்மா தாண்டா பேய், நம்ம வீட்டுக்கு வராங்கல்ல விருந்தாளிகள் அதாண்டா தெண்டம், நம்ம வீட்டுல கிடக்கல சேர் அதாண்டா முண்டம், உங்க அம்மா காப்பிங்கிற பேர்ல காலையில ஒரு கழனி தண்ணியை ஊத்துறாள்ல அதுக்கு பேர் தாண்டா விஷம்ட்டார். பையன் தெளிவா மனப்பாடம் பண்ணிட்டான், ஓ நாயினா அப்பா, பேயினா அம்மா, வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட் தான் தெண்டம், வீட்டுல கிடக்கிற சேர் தான் முண்டம், அம்மா போடுற காஃபி தான் விஷம் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அப்பா ஆபீஸ் போயிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து அம்மா குளிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு கெஸ்ட்டும் வந்துட்டாங்க. சாருக்கு புரிஞ்சு போச்சு. பையன் தெளிவா சொல்றான், வாங்க தெண்டங்களே வாங்க, முண்டத்துல உட்காருங்க, நாய் ஆபீஸ் பேருக்கு பேய் குளிச்சுக்கிட்டு இருக்கு.
ஒரு கப் விஷம் தார குடிக்கிறீங்களா அப்படின்னு இருக்கிறான். பாத்தியா, ஆத்து வந்தவன் துண்டக்கான துணிக்கான தெரிச்சு ஓடி இன்னொருத்த வேகமா ஓடி இருக்கான். அப்பா அப்பா நம்ம வீட்டுக்கு எப்பப்பா சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க? காக்கா கத்துனா வருவாங்கடா. எப்போ போவாங்க? உங்க அம்மா வாயை திறந்து கத்துனா பூரா போயிருவாங்கடா, பேசாம இருடா. அப்போ அந்த குழந்தைகளுக்கு யாரு ரோல் மாடல்? அவங்க ரோல் மாடல் இவங்க ரோல் மாடல் கிடையாது. நம்ம குழந்தைகளுக்கு நாம தாங்க ரோல் மாடல். நம்ம சரியான பாதையில போனா அதுவும் சரியான பாதையில போகணும். நம்ம குழந்தைகள் முன்னாடி இந்த சண்டை போட்டோம் அப்படின்னா குழந்தைகள் நம்மளை பார்த்து சண்டை போடுமா இல்லையா? நம்ம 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 டிவி சீரியலை பார்த்துக்கிட்டே இருந்தா அதுவும் லைட்டா ஓரக்கண்ணால பார்க்கும். அப்ப நம்ம குழந்தைகளுக்காக என்ன சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கோம், என்ன தியாகம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சின்ன சின்ன ஒரு விஷயங்களை இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடாம என்ன பேசணுங்கிற விஷயம் கூட குழந்தைகள் கேட்டுட்டே இருக்கும். இந்த வள்ளுவர் வாசுகி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம இந்த விஷயம் வந்து நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. வாசுகி அம்மா வள்ளுவர் என்ன கூப்பிட்டாலும் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் போட்டுட்டு குடு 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 குடுன்னு ஓடி வந்துருவாங்களாம். ஏன்னா பதி பக்தி அந்த அளவு இருந்துச்சு. அப்படிதானாங்க சார்? உண்மையிலே ஒரு முறை இந்த இந்த ஒரு விஷயம் இந்த விஷயம் எல்லாரும் கேள்விப்பட்டீங்களா? வள்ளுவர் வந்து ஒரு முறை வாசுகி அப்படின்னு கூப்பிட்டாங்களாம். வாசுகி அம்மா கிணத்துல நீர் அரைச்சிட்டு இருந்தாங்களாம். வாசுகின்னு கூப்பிட்டோம்னா அப்படியே போட்டுட்டு ஓடி குடு குடுன்னு ஓடி வந்துட்டாங்களாம். வாளி அப்படி நின்னுச்சாங்க. ஏன்? ஏன்னா கற்பின் திறன் நின்னுச்சுல. இதை ஒரு மேடையில சொல்லி மாட்டிக்கிட்டேங்க சார். ஆமா, ஓஹோ கற்பின் திறன் அப்படின்னா வாளி நிக்கணும். ஓஹோ ரைட்டு, நான் என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன். அடியே பத்மா மாவளை நீ போய் வாளிய ரெடி. வாளி மட்டும் நிக்கலையோ ஆத்தா விட்டு கிளம்புடின்ட்டாரு. எனக்கு பக்குன்னு பயமாயிருச்சு. இங்க இருந்து கூப் கூப்பிடுறாரு புருஷன் பத்மாவை, பத்மா பத்மா. அந்த அம்மாவும் அப்படியே போட்டுட்டு குடு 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 குடுன்னு ஓடி வந்துச்சுங்க. என்ன பூரா போக்கஸும் என் மேலேயே இருக்குது, எனக்கே இப்ப பயமா இருக்குது. அப்படி போட்டு குடு குடு குடுன்னு பத்மா பத்மாங்கிறாரு. அப்படி பத்மாக்கா குடு குடுன்னு ஓடி வருது. வாளி ஒரு நிமிஷம் நின்னுச்சுங்க. கற்பின் திறனா கப்பியில சுத்தி நின்னுச்சு. ஏன்னா பொண்டாட்டி வாசுகி மாதிரி இருக்கணும்னா கூப்பிடுற புருஷன் வள்ளுவன் மாதிரி இருக்கணுமா இல்லையா? திரும்பி பார்த்துச்சு வாலி, என்னடா வள்ளுவர் இல்லையே, இது வேற ஆளா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு, அவ்வளவுதான். அப்போ இல்லம் எப்பொழுது சொர்க்கமாகும்? கணவனை கடன் வாங்காமல் வைக்கும் மனைவியும் மனைவியை கண்கலங்காமல் வைக்கும் கணவனும் கிடைச்சா நிச்சயமாக அந்த இல்லம் சொர்க்கமாகும் அப்படின்ட்டு சொன்னா நம்ம குழந்தைகளுக்கு நாம ரோல் மாடலா இருங்க. குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, அம்மாக்களையும் அப்பாக்களையும் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணும்னு அவசியம் இல்லை. அந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு சொல்லில் வார்த்தை என்றால் அது அம்மா, ஒரு சொல்லில் சரித்திரம் என்றால் அதுதான் என்னுடைய அப்பாங்க. அம்மாவோட அன்பு தோசை மாதிரி, அப்பாவோட அன்பு தோசைக்கல்லு மாதிரி. தோசையோட ருசி நம்ம எல்லாருக்கும் தெரியும், தோசைக்கல்லோட தியாகம் எத்தனை பேருங்க நமக்கு தெரியும். அம்மாவோட அன்பு கடல் அலைகள் மாதிரி வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா அப்பாவோட அன்பு நடுக்கடல் மாதிரிங்க, வெளியே தெரியாது, ஆனா ஆழம் அதிகமாக இருக்குங்க. அம்மா தான் பத்து மாதம் சுமந்து பெத்த கதையை பல தடவை சொல்லி காமிச்சிருப்பாங்க. டேய் உன்னை நான் பத்து மாசம் சுமந்து பெத்தேன்டா, எரும மாடு என்ன கணக்கு நடந்த தெரியுமா, உன்னை பத்து மாசம் சுமந்து பெத்தேன்டா அப்படின்னு அம்மா பல தடவை சொல்லி காமிச்சிருப்பாங்க. அப்பா தான் வாழ்நாள் முழுவதும் சுமந்த கதையை ஒரு தடவை கூட சொல்லி காமிச்சிருக்க மாட்டாரு. அதுதான் அப்பா.
அம்மா குழந்தைய வலிக்காத மாதிரி அடிச்சுட்டு தூங்க வைக்கிறது அம்மா. குழந்தைய வலிக்காத மாதிரி அடிச்சுட்டு தூங்க வைக்கிறது அம்மா. குழந்தைய வலிக்கிற மாதிரி அடிச்சுட்டு தூங்காம தவிக்கிறது தான் அத்தனை அப்பாக்களுக்கும் இது சமர்ப்பணம்ங்க. என்னைக்குமே பதினாறு வயசு கீழே ஒருத்தன் வேலைக்கு போறான்னா பெத்த புள்ள அப்ப சரியில்லைன்னு அர்த்தம். அறுபத்தோரு வயசுக்கு மேல ஒருத்தர் வேலைக்கு போறாருன்னா பெத்த புள்ள சரியில்லைன்னு அர்த்தம். அதான் சொன்னா, ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்கு உதவா அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டீர், கோபத்தை அடக்காத வேந்தன், குறுமொழி கொல்லா சீடன், பாவத்தை தீராத தண்ணீர் இருந்தும் என்ன பயன் அப்படின்ட்டு கேட்டாங்கன்னா, நீங்க இந்த விக்னேஷ் இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு இந்த குழந்தை செல்வங்களாகி நீங்க என்ன பண்ண வேண்டியது என்ன விஷயம் தெரியுமா? இப்படி கூடி நீங்க நாளைக்கு போறீங்க, ச்சே நாளைக்கு டாக்டராவோ இன்ஜினியராவோ போலீஸாவோ வக்கீலாகி விக்னேஷ் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல நான் படிச்சேன்டா அப்படிங்கிற ஒரு பெருமையை உங்களுடைய அப்பாக்களுக்கும் உங்களுடைய அம்மாக்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கொடுத்தால் அதுதான் நிறைவான மகிழ்ச்சி என்று சொல்லி, பாரதியின் மீசையும் ஒரு மாற்றம்தான், காந்திஜியோட அகிம்சையும் ஒரு மாற்றம்தான். வெட்டிய மரம்தான் வீறு கொண்டு எரிகிறது, சுட்ட பின் தான் தங்கம் சுடரொளி வீசுகிறது. இளமை நெஞ்சங்கள் மலரட்டும், புதிய சிந்தைகளுடன் புதுவளமார்ந்த நெஞ்சங்களுடன் எழுச்சி தீபம் ஏற்றுவோம். நன்றி, வணக்கம் ரசிக பெருமக்களே.